வினா எண் 31. ஒன்றே எண்ணின் என்னும் கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்துள்ள காண்டம் எது? ஆ அயோத்தியா காண்டம், ஆ ஆரண்ய காண்டம், இ சுந்தர காண்டம், இ யுத்த காண்டம். சரியான விடை இ யுத்த காண்டம். வினா எண் 32. தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆ சிவன், ஆ திருமால், இ முருகன், இ வருணன். சரியான விடை இ முருகன். வினா எண் 33. கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்களுள் ஒருவர் யார்? ஆ நக்கீரர், ஆ ஒட்டக்கூத்தர், இ இளங்கோவடிகள், இ திருவள்ளுவர். சரியான விடை ஆ ஒட்டக்கூத்தர். வினா எண் 34. கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் ஆசிரியர் என்னும் சிறப்பு பட்டம் பெற்றவர் யார்? ஆ நமச்சிவாய முதலியார், ஆ அ வரத நஞ்சைய பிள்ளை, இ பரிதிமாற் கலைஞர், இ உமாமகேஸ்வரனார். சரியான விடை ஆ அ வரத நஞ்சைய பிள்ளை. வினா எண் 35. உப்பு சத்தியாகிரக தொண்டர்களுக்காக வழிநடை பாடலை பாடியவர் யார்? அ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ வே ராமலிங்கம் பிள்ளை, இ மறைமலை அடிகள். சரியான விடை வே ராமலிங்கம் பிள்ளை. வினா எண் 36. நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு அளித்து சிறப்பித்த விருது எது? அ பத்மபூஷன், ஆ பத்ம விபூஷன், இ கவிஞரேறு, இ கவிக்கோ. சரியான விடை ஆ பத்மபூஷன். வினா எண் 37. கத்தியின்றி ரத்தமின்றி என வரும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ நாமக்கல் கவிஞர், இ தாராபாரதி. சரியான விடை இ நாமக்கல் கவிஞர். வினா எண் 38. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எது? ஆ அகநானூறு, ஆ ஐங்குறுநூறு, இ புறநானூறு, இ பதிற்றுப்பத்து. சரியான விடை இ புறநானூறு.
வினா எண் 39. முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. பாரதிதாசன், இ. நாமக்கல் கவிஞர், இ. வாணிதாசன். சரியான விடை இ. நாமக்கல் கவிஞர். வினா எண் 40. புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் எத்தனை? ஆ. 11, ஆ. 65, இ. 75, இ. 44. சரியான விடை ஆ. 65. வினா எண் 1. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற சிற்பியின் நூல் எது? அ. ஒளிப்பறவை, ஆ. சர்ப்பயாகம், இ. ஒரு கிராமத்து நதி, ஈ. சூரிய நிழல். சரியான விடை வினா எண் 2. தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அ. தி. சு. நடராசன், ஆ. பாரதியார், இ. மு. வரதராசனார், இ. பாரதிதாசன். சரியான விடை வினா எண் 3. காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? அ. வீரசோழியம், ஆ. தண்டி அலங்காரம், இ. மாரவ அலங்காரம், இ. குவலயானந்தம். சரியான விடை வினா எண் 4. சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? அ. பாரதிதாசன், ஆ. பாரதியார், இ. இலசைமணி, இ. கவிமணி. சரியான விடை வினா எண் 5. உய்யும் வழி என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார்? அ. பாரதியார், ஆ. பாரதிதாசன், இ. சு. நெல்லையப்பர், இ. கவிமணி. சரியான விடை வினா எண் 6. வசன நடை கைவந்த வல்லாளர் என புகழப்படுபவர் யார்? அ. ஆறுமுக நாவலர், ஆ. ராமலிங்க அடிகளார், இ. பாரதியார், இ. அகத்தியன். சரியான விடை வினா எண் 7. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? அ. அப்துல் ரகுமான், ஆ. கவிஞர் சுரதா, இ. தி. சு. நடராசன், இ. சிற்பி பாலசுப்பிரமணியன். சரியான விடை வினா எண் 8. இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் ஆகியோர் பலரால் எழுத்தாளப்பட்ட பெருமைமிகு நூல் எது? ஆ. வீரசோழியம், ஆ. இலக்கண விளக்கம், இ. தண்டி அலங்காரம், இ. மாறன் அலங்காரம். சரியான விடை வினா எண் 9. வம்சமணி தீபிகை என்னும் நூலை 1879இல் வெளியிட்டவர் யார்? ஆ. இலசைமணி, ஆ. கவிகேசரி சாமி தீட்சிதர், இ. பரலி சு நெல்லையப்பர், இ. பாரதியார். சரியான விடை வினா எண் 10. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக 2008இல் வெளியிட்டவர் யார்? அ. பாரதியார், ஆ. இலசைமணி, இ. கவிகேசரி சாமி தீட்சிதர், இ. பரலி நெல்லையப்பர். சரியான விடை.